உலகத்திலேயே மூணாவது உயரமான கட்டிடம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதுதான் நம்ம சைனாவுல ஷாங்காயில் இருக்கிற பிரம்மாண்டமான Shanghai Tower. இந்த டவர் கிட்டத்தட்ட அறுநூற்று முப்பத்தி ரெண்டு மீட்டர் உயரத்துல வானத்தையே முட்டிக்கிட்டு நிக்குதுன்னா பாத்துக்கோங்க. இதுல மேல இருக்கிற உலகத்திலேயே உயரமான கண்காணிப்பு தளத்திலிருந்து பார்த்தா ஷாங்காய் நகரத்தோட முன்னூற்று அறுபது டிகிரி வியூ அப்படியே பிரமிக்க வைக்கும். ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இவ்ளோ பெரிய உலக ஃபேமஸான டவர்ல பாதிக்கும் மேல இன்னமும் காலியா தான் கிடக்குதாம். சும்மா சொல்லக்கூடாது, இது வெறுமனே ஒரு பில்டிங் இல்ல, முறுக்குன டிசைன்ல ட்விஸ்டிங் டிசைன்ல செஞ்ச ஒரு பொறியியல் அற்புதம். அது மட்டும் இல்லாம உலகத்திலேயே செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் லிஃப்ட் இங்க தான் இருக்கு. ஒரு நொடிக்கு இருபது புள்ளி ஐந்து மீட்டர் வேகத்துல போகுதுன்னா பாத்துக்கோங்க. காற்றாலை, மழைநீர் மறுசுழற்சி, ரெண்டாடுக்கு கண்ணாடி டெக்னாலஜின்னு சுற்றுச்சூழலுக்கு ஏத்த வசதிகளும் இருக்கு. ஆனா விஷயம் என்னன்னா, இந்த பில்டிங் ரொம்ப உயரமா இருக்கிறதால மேல இருக்கிற ஃப்ளோர்கள்ல காத்து ரொம்ப வேகமா அடிச்சு சத்தம் போடுதாம். அத பார்த்தாலே உள்ள வேலை பார்க்க போறவங்க பயப்படுறாங்களாம். கூடவே ரெண்டாயிரத்து பதினைந்துல கட்டி முடிச்சாலும் நிர்ணயிச்ச வாடகையும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதாலையும் மார்க்கெட்ல தேவை கம்மியா இருக்கிறதாலையும் பெரிய கம்பெனிகள் உள்ள வர தயங்குறாங்களாம்.